மக்களே, இன்றைக்கி பாருங்கள் பால் செட்டில் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு. இன்றைக்கி ஃபுல்லாக நல்ல வேட்டை. எல்லா பால் செட்டுக்கும் ரிசல்ட்டு கிடச்சிச்சு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எண்டு வரைக்கும் எல்லா பால் செட்லையுமே மீன் இருந்துச்சு.
அப்பா நீ பார்க்கலாம், நான் பார்க்கலாம்
பால் செட்டுக்கு மிக்சிங் பாருங்கள்.
பார்க்கல.
இந்த மாதிரி கலர் ஒரு நாள் கூட கிடைக்க மாட்டாங்க. ரெண்டு மூணு கலர் பாருங்க. தண்ணி மீன் போட்டுங்களா?
வேணாம், முள்ளு ஆர்டர் போட்டு
முள்ளெல்லாம் வேற ஒரு பாக்ஸ் வாங்கணும், நூற்றம்பது ரூபாய்.
அத்தா பெரிய வண்டி திறந்து முழுங்கிக்குதா?
ம்
அத்தா பெரிய வண்டி திறந்து முழு.
அதே சைஸ் நான் தான் சொன்னேன். ஏ விட்றா தையல் விட்றா,
விட்றா லூஸ் விட்றா கார்த்திய.
விடு விடு, பரவாயில்ல விடு, ஒன்றும் ஆகிறதில்ல. விட்டு பிடிக்கிற வரையும் நல்லது.
ஆளை பார்த்து மெரலி அது அது.
நாலு மணி ஆயிடுச்சு.
இந்த மீனுக்கு இது பார்த்துட்டு வரலாம்ல இவங்கள. ரெண்டு லாக்குடாப்பா.
அதனால தான் இல்லைன்னா அது எகர்னு எகர்னு போயிட்டுக்கணும்.
இல்லை இல்லை, இப்போ தான் மாட்டிக்குது லாக்கு. அது தெரியுது ஆளை பார்த்தா எப்படி போகுதுண்ணா. கொஞ்சம் விட்டுரு எனக்கு நூல், அவ்வளோதான் விட்டு. ஏய் ஏய் ஏய்,
ஏய் நடு சொல்லு.
சும்மா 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 படுத்துக்கா, அவளே தான். பாருங்க, முள் வந்து ரெண்டு லாக்காக இருக்குது. மேலே ரெக்கையில் ஒன்று, அப்புறம் பாருங்க கீழ் உதட்டில். இது வந்து நல்ல லாக்காக இருக்குது, மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரோகு ஒரு ஒன்றரை கிலோவுக்கு வெளியே வரும். அதெல்லாம் எடு அப்படி.
கையில்
வால் பாருங்க எவ்வளோ ரெட்டாக இருக்குது அழகா.
ம் அழகுடா.
ம் சரி, ஓகே கேள்வி.
ரெண்டு லாக்கு இது.
அரவிந்த் அங்கிருந்து பாக்குறேன். அரவிந்த்
எவன் மீன் பிடிக்க வந்தான்.
என்ன?
இது முடிஞ்சு மரத்தால் இனிமேல் அடிச்சுனே இருக்கும் மீன். ஏய் மூக்குலேயே மாட்டுது.
அங்கே மாட்டோம். அம்பு நான் பறந்துன்னு ஓட்டிடுறோம். செருப்புலாம் அங்கே பிசிறுன்னு சும்மாவே அம்பு
சுத்தினோட அம்பா வருது அந்த இதான் நம்ம மிருகால
அதான் முட்டை தாங்க.
ஏய், இங்க மாட்டது பேசுறா கம்னரா.
கொடுத்துடுறான்.
பையா
சரி. ஏய், கேம் கூட கூட சைஸ் நின்னா கூட நல்லா.
ரோகு
மாவுக்குது என்ன பண்றாரு இந்த பையிலே மாவுக்குது
ஏட்ரா
போலாண்டா வாடா.
ஏய், ஒரு முள்ளுக்கு மட்டும் போடுறா வாடா.
போடுறா டேய்.
அலாம் ஏய் புட்டிய மாட்டுதுன்னு உக்காந்து.
அந்த இடத்துக்கு மட்டும் போடலாம் வாடா.
சுத்து சரி கேன
ஆ.
கண்ணு போய் எப்படி மாட்டினுது?
பெருசுங்க இது முடுக்குமா என்னன்னு தெரியல மொத்தம்.
திரும்ப சுத்தி அங்கே கேன.